அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்பார்ந்த மாணவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபையினால் நாம் அவனுடைய மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்காக சில நிமிடங்களை தியாகம் செய்கின்றோம். நம்முடைய வகுப்பான உசூலு தலாத்தா, மூன்று அடிப்படைகள் என்ற கிதாபினுடைய கடைசி பாடத்தில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், மூன்று விஷயங்கள் வந்து கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும் ஒவ்வொரு முஸ்லிமான ஆணும் பெண்ணும் என்று ஆசிரியர் கூறியிருந்தார். இப்போ அதில் வந்து முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்மை படைத்திருக்கின்றான், நம்மை வெறுமனே விடலை, நம்மை ஒரு ரசூலை நமக்கு அனுப்பி அந்த ரசூலை பின்பற்றினால் சொர்க்கம், நிராகரித்தால் நரகம். அதே போல் இரண்டாவது, அல்லாஹ் தனக்கு இணை வைப்பதை ஒருபோதும் பொருந்தி கொள்ள மாட்டான். அது இணை வைக்கக்கூடிய அந்த நபர் மலக்காக இருந்தாலும் சரி அல்லது நபியாக இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லி பார்த்தோம். மூன்றாவதாக என்ன பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், அதுக்கு நம்ம ஆதாரமும் பார்த்தோம். ஒவ்வொரு ஃபஸ்ட்டு ரெண்டு ஃபஸ்ட்டு பாயிண்ட்டுக்கும் செகண்ட் பாயிண்ட்டுக்கும் ஆதாரம் பார்த்தோம். மூன்றாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்ன பார்த்தோன்னா, யார் ஒருவர் அல்லாஹ்வையும் அல்லாஹுடைய ரசூலுக்கும் கட்டுப்படுகிறார்களோ அவர்கள் அல்லாஹுடைய எதிரிகளை, அல்லாஹுடைய கட்டளைகளை நிரா நிராகரிக்கக்கூடியவர்களை அவர்கள் என்ன பண்ண மாட்டாங்க, நேசம் கொள்ள மாட்டாங்க. அவர்கள் நெருங்கிய உறவாக இருந்தாலும் நேசம் கொள்ள மாட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இது ரொம்ப முக்கியமானது. இதுக்கு நம்ம லாஜிக்கலாக ஒரு விஷயம் பார்த்தோம். அதாவது நம்முடைய பெற்றோர்களை மதிக்காதவர்களை நம்ம என்ன பண்ண நம்ம என்ன பண்ண மாட்டோம், நேசிக்க மாட்டோம். அப்போ பெற்றோர்களை தாண்டியும் நம்மை படைத்தவன் நம்முடைய வழிகாட்டி நபிகளாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நம்முடைய இரட்சகன், நம்முடைய இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, அவர்களை நிராகரிக்கக்கூடியவர்களை எவ்வாறு நாம் நேசிக்க முடியும்? அது நேசிப்பதற்கு வந்து தகுதி இல்லாத ஒரு விஷயமா இருக்கின்றது. அதற்கு ஆதாரமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதற்கு ஆதாரமாக வந்து அல்லாஹ்வுடைய வசனத்தை அவர் மேற்கோள் காமிக்கின்றார். நம்முடைய ஆசிரியர் முஹம்மது பின் அப்துல் வஹாப் ஐம்பத்தி ரெண்டாவது அத்தியாயத்தினுடைய பதினெட்டாவது வசனத்தில் அந்த புத்தகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், லா தஜிது கௌமன் யுமினூன பில்லா, நிச்சயமாக நீங்கள் ஒரு சமுதாயத்தை பார்க்க மாட்டீங்க. எப்படிப்பட்ட சமுதாயம் என்று சொன்னால், அந்த சமுதாயம் வந்து அல்லாஹ் வந்து ரசூலுக்கு ரசூலுக்கு சொல்கிறான், நம்முடைய முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து சொல்கிறான், நீங்கள் வந்து அல்லாஹ்வை ஈமான் கொண்டு மறுமை நாளை நம்பி இருக்கக்கூடிய அந்த சமுதாயத்தை நீங்கள் ஒருபோதும் இவ்வாறு பார்க்க மாட்டீங்க. எவ்வாறு பார்க்க மாட்டீங்க? அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலை நிராகரித்து அவர்களை வெறுக்கக்கூடிய மக்களை நேசிப்பவர்களாக அவர்களை நீங்கள் பார்க்க மாட்டீங்க.
அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் தங்களுடைய பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, அபாஅஹும் அவ் அப்னாஅஹும் தங்களுடைய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அவ் இஹ்வானஹும் தங்களுடைய சகோதரர்களாக இருந்தாலும் சரி, அவ் அஷீரத்தஹும் அல்லது தங்களுடைய நெருங்கிய சொந்த பந்தமாக இருந்தாலும் சரி, அவர்கள் என்ன பண்ண மாட்டாங்க, அல்லாஹ் அல்லாஹுடைய ரசூலை நிராகரித்தவர்களாக இருக்கக்கூடியவர்களை நேசிக்க மாட்டாங்க. யார் நேசிக்க மாட்டா? அல்லாஹ்வை நம்பி மறுமை நாளை நம்பக்கூடிய அந்த மக்கள் இந்த அல்லாஹுடைய எதிரிகளை நேசிக்க மாட்டாங்க என்று ஆணித்தரமாக அல்லாஹ் சொல்றான். அப்ப அது அவங்களுடைய ஒரு பண்பாக அல்லாஹ் சொல்றான். நீங்க நேசிக்க கூடாது என்று சொன்னான் சொல்றான். அவர்களுக்கு தான் அல்லாஹ் என்ன சொல்றான்னா, உலாயிக கதப ஃபீ குலூபிஹிமுல் ஈமான், அவர்களுக்கு தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய உள்ளத்தில் ஈமானை அல்லாஹ் போடுகின்றான். அவன் உள்ளத்தில் என்ன போடுறான் அல்லாஹ்? ஈமானை இப்படிப்பட்டவர்களுக்கு அல்லாஹ் போடுறான். வ ஐயதஹும் பிரூஹிம் மின், அது மட்டுமல்ல அவர்களுக்கு அல்லாஹுடைய புறத்திலிருந்து அல்லாஹ் உதவியை கொடுக்கின்றான். வ ஐயதஹும் பிரூஹிம் மின், உதவி நேர்வழி அல்லாஹ் கொடுக்கின்றான். வயுத்ஹிலுஹும், அது மட்டுமல்ல, வயுத்ஹிலுஹும் ஜன்னாத்தின் தஜ்ரீ மின் தஹ்திஹல் அன்ஹார், அவர்களை சொர்க்கத்தில் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த சொர்க்கத்தில் அல்லாஹ் அவர்களை நுழைவிக்கச் செய்கின்றான். அவர்கள் அந்த சொர்க்கத்தில் ஹாலிதீன ஃபீஹா, என்றென்றும் நிரந்தரமாக நிலைத்திருப்பார்கள், மரணமில்லாத ஒரு வாழ்க்கை. அப்படிப்பட்டவர்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பொருந்திக் கொண்டான். ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள். சுப்ஹானல்லாஹ். உலாயிக ஹிஸ்புல்லாஹ், இவர்கள்தான் அல்லாஹ்வுடைய கூட்டம். அலா இன்ன ஹிஸ்புல்லாஹி ஹுமுல் முஃப்லிஹூன், அல்லாஹ்வுடைய கூட்டம் தான் வெற்றியாளர்களாக இருப்பார்கள் என்று உங்களுக்கு தெரியாதா? அல்லாஹ்வுடைய கூட்டம் தான் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஃப்லிஹூன் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அப்போ இந்த ஒரு பண்பை இருக்கக்கூடிய மக்களை அல்லாஹ் எந்த அளவுக்கு நேசிக்கிறான் பாருங்க, எந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு விமோச்சனத்தை அல்லாஹ் தருகின்றான் பாருங்க. ஸோ இதனால் நம்ம போன வகுப்புலேயே சொன்னோம், இதனால் அவர்கள் நம்ம வெறுக்க வேண்டும் என்ற அவசியம். அதாவது வெறுக்கணும்னு சொன்னால் அவர்களுக்கு நம்ம தாவா செய்யலாம், அவர்களுக்கு நம்ம வந்து நல்லபடியான ஒரு மனித நேயத்தோடு நடந்து கொள்ளலாம், அவர்களோடு நம்ம வியாபாரம் செய்யலாம், கொடுக்கல் வாங்கல் செய்யலாம், இதெல்லாம் தவறு இல்லை. ஆனால் அவர்களை நேசர்களாக நம்ம எடு எடுத்துக்கொள்ளக்கூடாது. இப்போ நீங்கள் நம்ம வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறோம், என்னுடைய ஃப்ரெண்டு, என் நண்பன் அப்படின்னு சொல்கிறோம்ல, அது தவறு. உன்னுடைய நண்பன் ஒரு முஸ்லீமாக தான் இருக்கணும். உன்னுடைய நண்பன் ஒரு முஸ்லீமாக மட்டும்தான் இருக்க முடியும். புரியுதா உங்களுக்கு? அதனால் அவர்கள் மீது நம்ம நேசம் கொள்வது தடையாக இருக்கின்றது. ஆனால் நம்ம என்ன பண்ணலாம், அவர்களுக்கு நம் மனிதநேயத்தின்படி நல்லபடியாக நடந்து கொள்வது இஸ்லாம் தடை செய்யவில்லை. அன்பார்ந்தவர்களே, அதற்கப்புறம் ஆசிரியர் கூறுகின்றார், இஅலம் அர்ஷதகல்லாஹு லிதாஅதி. ஸோ இந்த மூன்று விஷயத்தை சொன்னதுக்கப்புறம் இஅலம் தெரிந்து கொள்ளுங்கள், மறுபடியும் இஅலம் தெரிந்து கொள்ளுங்கள், கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள். அர்ஷதகல்லாஹு லிதாஅதி, அல்லாஹ் அவனுடைய கட்டளையை அவனுடைய கீழ்ப்படிதலை பின்பற்றுவதற்கு அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி செலுத்தட்டும். ஒரு துவாவோடு ஆரம்பிக்கிறார். அடுத்த ஒரு சப்ஜெக்டுக்குள்ளே போகிறாங்க. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நாலு பார்த்தோம்.
நாலு விஷயம் பார்த்தோம். என்னது? கல்வி, அமல் செய்தல், தாவா, சபர். அதுக்கப்புறம் மூன்று விஷயம் பார்த்தோம். அதாவது அல்லாஹ் தன்னை படைத்த அந்த ருபூபியத்துடைய விஷயம், உலூஹியத்துடைய விஷயம், அல்லாஹ் அவனை அவனுடைய வணக்கத்திற்கு ஒருமைப்படுத்த வேண்டும். பிறகு யாரை நம்ம நேசம் கொள்ளலாம், யாரை நேசம் கொள்ளக்கூடாது, இந்த மூன்று விஷயம் அப்படியே அப்படியே ரிவிஷன் பண்ணிட்டு வாங்க, அப்படிதான் ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் எதில் நுழையிறோம்? புதிய ஒரு சப்ஜெக்ட்ல நுழையிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹ் உங்களுக்கு அவனை கீழ்ப்படிவதில் உங்களுக்கு நேர்வழிப்படுத்துவானாக. அன்னல் ஹனீஃபியத மில்லத இப்ராஹிம், ஹனீஃபியா தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தீனாக இருந்தது. ஹனீஃபியா தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மார்க்கமாக இருந்தது. சரி, ஹனீஃபியானா என்ன? ஹனீஃபியாவுடைய அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அறிஞர்கள் கூறுகின்றார்கள், அதாவது ஷிர்கை விட்டு விலகி தௌஹீதின் பக்கம் சாய்தல், தௌஹீதின் பக்கம் நெருங்குதல், அதான் எனது ஹனீஃபியா. இணை வைப்பதை விட்டு விலகி தௌஹீதின் பக்கம். இதுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தீனாக இருந்தது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மட்டுமல்ல, அனைத்து மக்களுடைய தீன், அனைத்து நபிமார்களுடைய தீனாக இருந்தது. சரி, பிரத்யேகமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறிப்பிடுவதற்கான காரணம் என்ன? ஏன் என்று சொன்னால், இந்த குரேஷியர்கள் தானே, அவர்கள் தானே இந்த புத்தகம் எழுத எழுதப்பட்டது. அரபுகள், அந்த அரபுகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வந்து ரொம்ப நேசம் கொள்வார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபியாக கருதுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரும்பொழுதும் கூட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நம்பினாங்க அந்த குரேஷியர்கள். அதனால் அவர்களுக்கு என்ன அல்லாஹ் வந்து ஒரு ஒப்பீடு கொடுக்குறான்னு சொன்னால், நீங்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நம்புறீங்களா, அவங்களுடைய தியாகத்தை நம்புறீங்களா, அதே மார்க்கத்தை தான் இந்த நபியும் கொண்டு வந்திருக்காங்க. இந்த நபி புதுசாக இது கொண்டு வரல, அவர்களுடைய வழித்தோன்றல்கள் தான் இந்த நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாரிசு தான். அப்போ அவர்களை ஏற்றுக்கொண்டீர்கள் என்று சொன்னால் இவர்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும் என்பதற்கு இந்த முக்கியமான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய விஷயத்தை வந்து அல்லாஹ் குர்ஆன்ல நிறைய இடத்துல வந்து பதிவு செய்கிறான். அவங்க ஹனீஃபியால இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அடுத்து என்ன சொல்றாரு? அன் தஅபுத் அல்லாஹ். அந்த ஹனீஃபியாவுடைய குறிக்கோள் என்ன, ஹனீஃபியாவுடைய அஜெண்டா என்ன, குறிக்கோள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன் தஅபுத் அல்லாஹ் வஹ்த, அல்லாஹ்வை மட்டும் வணங்க வேண்டும், அல்லாஹ் வணக்கத்தில் ஒருமைப்படுத்த வேண்டும். அன் தஅபுத் அல்லாஹ் வஹ்த முஹ்லிஸல் லஹுத்தீன், உள தூய்மையோடு மார்க்க மார்க்கத்தை பின்பற்ற வேண்டும், உள தூய்மையோடு மார்க்கத்தை பின்பற்ற வேண்டும், அவனுடைய மார்க்கத்தை. வபிதாலிக அமரல்லாஹு ஜமீஅன் நாஸ், இதைத்தான் அல்லாஹ் அனைத்து மக்களுக்கும் கட்டளையிட்டான். எதை? அவனை மட்டும் வணங்குவதற்குத்தான் அல்லாஹ் அனைத்து மக்களையும், ஆதம் அலைஹிஸ்ஸலாம்ல இருந்து இனிமேல் வரக்கூடிய எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளையிடுவது என்னது? அவனை மட்டும் வணங்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு மட்டும்தான் கட்டளை கட்டளையிட்ட. வ ஹலக்கஹும் லஹா, அதற்குத்தான் அல்லாஹ் படைக்கவும் செஞ்சிருக்கான் மக்களை. எதுக்கு படைக்கல அல்லாஹ்? சாப்பிடுவதற்கோ உண்ணுவதற்கோ வியாபாரம் செய்வதற்கோ ஆடம்பரமாக வாழ்வதற்கோ அல்லாஹ் படைக்கல. எதற்கு படைச்சான் அல்லாஹ்? அவனை வணங்குவதற்காகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைச்சான். அது அல்லாஹ் அதை வந்து அல்லாஹ் கூறுகின்றான், வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், ஜின்னையும் இன்சையும் மனிதனையும் ஜின்னையும் என்னை வணங்குவதற்காக மட்டும்தான் நான் நான் என்ன பண்ணேன், நான் வந்து படைத்தேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து தாரியாத்தில் அல்லாஹ் கூறுகின்றான். அப்போ யஅபுதூன் என்று சொன்னால் யுவஹிதூன், ஒருமைப்படுத்துவது. யஅபுதூன் என்று சொன்ன என்ன அர்த்தம்? யுவஹிதூன், ஒருமைப்படுத்துதல் என்று அந்த விளக்கத்தை நம்ம தஃசீரில் பார்க்க முடியுது. ஆகையால் அன்பார்ந்தவர்களே, இதோடு நம்முடைய இந்த இந்த வகுப்பு நிறைவடைகின்றது. இன்றைய வகுப்பினுடைய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அல்லாஹ் அல்லாதவர்களை, அதாவது அல்லாஹ் நேசிக்காதவர்களை, அல்லாஹ்வை நேசிக்காதவர்களை நம்ம நேசிக்கக்கூடாது. அதற்கப்புறமா எதற்காக படைக்கப்பட்டோம், எல்லா நபிமார்களுடைய மார்க்கமும் அல்லாஹை மட்டும் வணங்குவது என்பதை வந்து குறிக்கோளாக வந்து இன்றைய வகுப்பு இருந்திருக்கு. இன்ஷா அல்லாஹ் நம்ம இந்த வகுப்பை நல்லபடியாக படித்துவிட்டு அதை அமல் செய்யக்கூடிய பாக்கத்தை அல்லாஹ் தருவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.